தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் வழி நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றுமுள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பிரதிபலன்கள் என்பதே. ஆண்டவர் இயேசு தம்முடைய சீசர்களை தேவனுடைய ராஜ்யத்தின் ஊழியத்தை நிறைவேற்றும்படிக்கு ஆயத்தம் பண்ணினார். ஊழியத்தின் நிமித்தமாக எதிர்ப்புகளை, போராட்டங்களை, பாடுகளை சகிக்கும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். ஆனாலும் கூட உங்களை என்னுடைய சீசன் என்னும் நாமத்தின் நிமித்தம் உங்களை ஒருவன் ஏற்றுக்கொண்டு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் உங்களுக்கு குடிக்க கொடுக்கிறவனும் கூட தன் பலனை அடையாமல் போக மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். என்னதான் எதிர்ப்புகள் வந்தாலும் தம்முடைய சீசர்களுக்கு ஊழியத்தை தொடர வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். உங்களை என்னுடைய சீசன் என்று ஏற்றுக்கொண்டு உதவி செய்கிறவனுக்கு நிச்சயம் பிரதிபலன்கள் உண்டு என்றும் இயேசு சொல்லுகிறார். நாம் தேவனுடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், உதவி செய்ய வேண்டும். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு பலன்களை தருவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ராஜ்யத்தின் பணிகளுக்காக எங்களை பயன்படுத்தும். ஊழியங்களை தாங்கும்படிக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.